Kanyakumari மாவட்டம் நாகர்கோயிலில் கணவருடன் வாழ பிடிக்கவில்லை என கூறி அவருடன் செல்ல மறுத்த பெண் ஒருவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நுழைந்து பாதுகாப்பு கேட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவரான இவருக்கு அசாமைச் சேர்ந்த வடமாநில இளைஞர் ஒருவருடன் திருமணம் நடந்துள்ளது. தம்பதிக்கு ஐந்து வயதில் பெண் குழந்தை ஒன்றுள்ள நிலையில் கணவர் தன்னை அடிக்கடி அடித்து சித்திரவதை செய்வதாக கூறிய இப்பெண் மாவட்ட ஆட்சியரின் அலுவலகத்தில் தஞ்சமடைந்து பாதுகாப்பு கோரினார். இறுதியில் குழந்தைகள் நலத்துறை அதிகாரியிடம் புகாரளித்திருப்பதாக கூறிய அப்பெண் கணவருடன் வாழ மறுத்து ஆட்டோவில் குழந்தையுடன் தப்பிச் சென்றது பரபரப்பை ஏற்படுத்தியது.
என்ன செய்ய கொடுங்க பாப்போம். எனக்கு கூட இருக்க முடியல. அன்னைக்கு கேரளாக்கு வந்து
தங்கச்சி பேச முடியாது.
பத்து வருஷம் கூட இருந்தேன், நிம்மதி இல்லை. மூணு வருஷம் ஜெயில இருந்தோம்.
அவ போட்டு நீங்க
கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டத்தில் கிணற்றில் தவறி விழுந்த யானை உயிரிழந்தது. மன்னமங்கலம் பகுதியைச் சேர்ந்த சுரேந்திரன் என்பவர் தோட்டத்தில் உள்ள கிணற்றில் காட்டு யானை தவறி விழுந்தது. தகவல் அறிந்து வந்த வனத்துறை யானையை கிணற்றில் இருந்து பாதுகாப்பாக மேலே எடுத்ததாக எடுப்பதற்காக கிரேன், ஜேசிபி எந்திரங்கள் வரவழைக்கப்பட்டு முயற்சி மேற்கொண்டது. இருப்பினும் அந்த யானை உயிரிழந்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.